ரிச்சான ரிஷபராசினியர்களே, பொதுவாக இந்த இரண்டில் குரு வந்தால் தனாதிபதி என்று சொல்கிறார்கள். இரண்டு கூடைய தனகாரகன் புதனாக இருப்பதனால், குரு புதன் வீட்டுக்கு வந்திருப்பதனால் பொதுவாக நல்ல யோகங்கள் உண்டாகும் என்று உறுதியாக சொல்லலாம். நடந்து வந்த பாதையும் கடந்து வந்த பாதையும் யோசித்துக் கொண்டே செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். பிறருக்கு உதவி செய்யும் மனம் உள்ளவர்கள். குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை அனுசரித்து செல்லக்கூடிய மனிதர்கள் நீங்கள். கல்வி படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் 10 வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு படிப்பு கொஞ்சம் ஞாபக சக்தி கம்மியாக இருக்கும். இந்த ஞாபக சக்தி 13 வயதிற்கு மேல் உள்ள குழந்தைகளுக்கு நல்ல கல்வி திறன் உண்டு. லக்னத்த அதிபதி சுக்கிரனாக இருப்பதால் பொதுவாக நல்ல கலை சம்பந்தப்பட்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம். நடுத்தர வயதினர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு நிச்சயம் உண்டு. என்றும் என்றென்றும் என்றும் நாளும் நல்லதே நடக்கும் என்று நல்ல கருத்தை உங்களிடமிருந்து சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.